தண்டு வளர்ச்சியில செடிகளுடைய இதுல அந்த ஒளிச்சேர்க்கைன்னு சொல்லக்கூடிய விஷயம் அற்புதமா நடத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்க போறதுதான் இந்த கல்டோசமை அப்ப அடுத்தது நமக்குள்ள என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பூ பூக்க வைக்கிறதுக்கான சரியான சப்போர்ட்னு சொன்னு அடுத்து இது என்னன்னா இது அப்ப மேல கொடுக்கறதா கீழே கொடுக்கறதான் உங்களுக்குள்ள இருக்கும் ஒரு செடி வளரும் போது வளர்ச்சி நேரத்தில் மேல செடி மேல இது கொடுக்கலாம் கொஞ்சம் வளர்ந்த பிறகு இது கொடுக்க வேண்டியதுல மண்ணில குடுத்தா ரொம்ப நல்லது அப்ப செடியில மேல கொடுக்கறதுங்கிறது ஒரு செடியோட வளர்ச்சி கம்மியா இருக்கு அப்ப கொஞ்சம் நல்லா இருக்கணும் ஒரு பிரஷ்கா வளரணும் அப்படிங்கிற நேரத்துல மேல நம்ம ஒரு ஸ்ப்ரே பண்ணலாம் அப்ப மேல ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னாலும் அளவு பண்ணக்கூடிய அளவு இதோட எயிட்டி பிளஸ் கலந்து நம்ம கொடுக்கலாம் குடுக்கும் போது அளவு எவ்வளவு இருக்கலாம்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் தேங்குக்கு ஒரு இருபது எம்எல் தாண்டாமல் பாத்துங்க அதே வந்து நீங்க கொடுக்கும் நீங்க இல்ல அப்ப மண் வளத்தின் மூலமாக போகும்போது அது சரியான முறையில செயல்படும் ஏன்னா மேல இலை மேல குடுக்கும் போது இலை வந்து ரொம்பவும் மிருதுவானதாக இருக்கனால அங்க அதோட விஷயம் தாங்கக்கூடிய தன்மை அதிக கம்மியா இருக்கும் ஏன்னா இதுல அந்த ஹியூமிக் என்ன ஒரு விஷயம் பண்ணுனா நம்ம இருக்கக்கூடிய தட்ப நிலைக்கு தகுந்த மாதிரி தண்ணி அதுல இருக்கும் ஒரு ஹியூமிக் வேலை என்னன்னா இப்ப குளிர்ச்சியா இருக்க நேரத்துல குளிச்சுக்கிறீங்கன்னா அப்ப குளிர்ச்சியை அதிகப்படுத்தி இருக்கும் உங்க சுத்தில ஹீட் அதிகமா இருக்குன்னா அப்ப ஹீட் ஆட்டோ விஷயத்த மாத்தக்கூடியது அதுல இருக்கும் அப்ப இந்த மாதிரி இருக்கும் போது அப்ப உங்களுடைய தட்பவெப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இது செயல்படும் சொல்லக்கூடியதா இதுல இருக்கு அப்ப செடி மேல கொடுக்கறோம் அப்படினாவே கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும் ஒரு லிமிட்டோட கொடுக்கணும் ஒரு அதிகமான அளவு மேல கொடுக்க கூடாது ஏன்னா இல்ல ஹியூமிக்கும் இருக்கும்போது அந்த இதை எடுத்துக்க முடியாது ரொம்ப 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 அதிகபட்சம் பதினஞ்சு லிட்டர் டேங்குக்கு இருபது எம்எல் தாண்டிடாதீங்க ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் கணக்கு வச்சுங்க அதோட எயிட்டி பிளஸ் எட்டுல இருந்து பத்து எம்எல் பாஞ்சு லிட்டர் தேங்காய் கலந்து நீங்க மேல குடுக்கணும்னா கொடுக்கலாம் இல்லைன்னா நீங்க கீழே குடுத்துட்டு போறது ரொம்ப பெஸ்டானது இதை பொறுத்தவரைக்கும் அதுல அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் பாத்தீங்க அப்படின்னா